Pongal Sankranti two thousand twenty five வீக்கெண்ட்க்கு மொத்தமாக ஆறு படங்களை இது வரைக்கும் லாக் பண்ணியிருக்காங்க. அந்த ஆறு படங்கள் என்ன என்னன்னு பார்க்கலாம். குட் பேட் அக்லி, ஆதிக் ரவிச்சந்தர் டைரக்ஷன்ல நம்ம அஜித் குமார், த்ரிஷா சேர்ந்து நடிச்சிருக்கிற படம். இந்த படம் புள்ளிங்க ஸ்டைலில் இருக்க போகுது. குட் பேட் அக்லி படத்தை ஜனவரி பத்து பொங்கல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு ரிலீஸ் பண்ண ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அடுத்ததா வணங்கான், நம்ம பாலா டைரக்ஷன்ல அருண் விஜய் நடிச்சிருக்கிற படம். இது ஒரு வில்லேஜ் பேஸ்டு ரூரல் மூவி. இந்த வணங்கான் படத்தை பொங்கல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு ரிலீஸ் பண்ண போறோம்னு அபிஷியலாவே சொல்லிட்டாங்க. இந்த படத்துக்கு நல்ல எதிர்பார்ப்பு இருக்கு. அடுத்ததா வீர தீர சூரன், சித்தா எடுத்த சு அருண்குமார் டைரக்ஷன்ல துஷாரா விஜயன் மற்றும் நம்ம சியான் விக்ரம் சேர்ந்து நடிச்சிருக்கிற படம். இந்த படத்துக்கு நல்ல எதிர்பார்ப்பு இருக்கு. வீர தீர சூரன் படத்தை பொங்கல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு தான் தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் பண்ண அதிகமான வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா gamechanger, சங்கர் டைரக்ஷன்ல நம்ம ராம் சரண், கியாரா அத்வானி, எஸ் ஜே சூர்யா இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்சிருக்கிற சோஷியல் ஆக்ஷன் மூவி. இந்த படத்தை ஜனவரி பத்தாம் தேதி பொங்கல் வீக்கெண்ட்க்கு தமிழ் டப்பிங்ல ரிலீஸ் பண்றாங்க. அடுத்ததா டக்கு மகாராஜ், இந்த படத்துல நம்ம பாலையா தான் ஹீரோவா நடிச்சிருக்காரு. இந்த படத்தை ஒன்லி தெலுங்கு லாங்குவேஜ்ல பொங்கல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு ரிலீஸ் பண்றாங்க. அடுத்ததா நாகார்ஜுனாவோட மூவி தான் சங்கராந்தி வஸ்தும் தான். இந்த படத்தையும் பொங்கல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் பண்றாங்க ஒன்லி தெலுங்கு லாங்குவேஜ்ல. இந்த ஆறு படங்களும் ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க பொங்கல் மற்றும் சங்கராந்தி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு ரிலீஸ் பண்ண.